அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன நஜிரா, இவ்வளவு அவசரமா இவ்வளவு ஸ்பீடா திக்ரு செய்யற? எந்த ட்ரெயினை பிடிக்க போற?
எப்படி செஞ்சா என்னம்மா, திக்ர் செய்யணும் அவள் தானே.
அஸ்தோஃபிர்லா, இதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க, நம்ம திக்ரு செய்யும் போது அல்லாஹ்வை நினைச்சு பொறுமையோட திக்ரு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம திக்ரு செய்யும் போது நம்மளுடைய விரல்களை கொண்டு நம்ம திக்ரு செய்யணும். ஏன்னா மறுமை நாள்ல நம்மளுடைய விரல்கள் நமக்காக சிபாரிசு செய்யும். அப்புறம் திக்ரு செய்யும் போது நீ உன்னுடைய விரல்களால் திக்ரு செஞ்சினா அது உனக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா மறுமை நாள்ல நம்மளுடைய விரல்கள் நமக்காக சிபாரிசு செய்யும். அல்லாஹும் குரான்ல சொல்லியிருக்கான், அந்நாளில் அவர்களுடைய நாவுகளும் கைகளும் கால்களும் அவர்களுக்கு எதிராக அவர்கள் செய்ததை பற்றி சாட்சி கூறும்னு சொல்லியிருக்கான்.
அல்லாவை அப்படியேம்மா, நான் இனிமேல் பொறுமையாக திக்ர் செய்யறேம்மா. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்.
நஜீரா, என்ன செய்யற நீ?
அம்மா பக்கத்து வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்களும் கேளுங்க, நல்லா ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
அஸ்தோஃபிர்லா, நீ திக்ரு செய்யறேன்னு நான் நினைச்சேன். திக்ரியும் செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான பாவமான காரியத்தையும் செஞ்சுட்டு இருக்க பத்தியா? நீ செய்யக்கூடிய இந்த மாதிரி பாவமான காரியத்தால நீ செய்யக்கூடிய நன்மையும் அழிஞ்சு போயிருதுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒட்டு கேட்கிறவங்களுடைய காதுல மறுமையில் ஈயத்தை காய்த்து ஊற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. அஸ்தோஃபிர்லா, நீ எப்படிப்பட்ட பாவமான காரியத்தை செஞ்சுட்டு இருக்க பத்தியா?
அல்லாவே சாரிம்மா, நான் இது போல செய்ய மாட்டேம்மா.